ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதனோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது தாங்க. அதுலேயும் இந்த முருங்கை பிசின் பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. இந்த முருங்கை பிசின் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு வந்து உதவுதுங்க. இந்த முருங்கை இலை, முருங்கைக்காய் பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே இந்த முருங்கை பிசினை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா முருங்கை இலையிலையும் முருங்கைக்காயில உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். ஆனால் முருங்கை பிசினோட ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து நம்ம இதனுடைய பயன்பாடு என்னன்னு தெரியாதனால இதை பயன்படுத்த மாட்டோம். மழை காலத்தில் இந்த முருங்கை பிசின் பார்த்திங்க அப்படின்னா முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே இது வெயில் காலம் அப்படின்னா முருங்கை பிசின் அதிகமாக கிடைக்காதுங்க. இந்த முருங்கை பிசினில் அப்படி என்ன தான் நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து இந்த மாதிரி முருங்கை பிசின்லாம் அதிகமாக இருக்குதுங்க. மனித உடல் நலத்துக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியமான நன்மைகளும் இருக்குது. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதை எடுத்து நம்ம காய வச்சு அதை பொடி மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் இந்த முருங்கை பிசினை பொடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு கலந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசினுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது முகம் பளபளப்பாக மாறும், உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சி வருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படும். ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் கூட இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்து. அதனால ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. குழந்தைகள் வந்து நல்லா ஓடி ஆடி வந்து விளையாட சொல்லுங்க. பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்துட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது எப்போதுமே பார்த்தீங்கன்னா உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் வந்து நீங்கள் இருக்கலாங்க. முருங்கை பிசினில் உடலுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த முருங்கை பிசினில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள், இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் நம்மளுக்கு தெரியாமலே சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது பல நோய்கள் காணாமல் போயிடும். நம்ம உடல் எப்போதுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. முருங்கை பிசினில் அவ்வளோ மருத்துவ நன்மைகள் இருக்குது. இதை எடுத்து வந்து முருங்கை மரத்துலேருந்து எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை பிசின் பொடி அப்படின்னு இருக்குது. நீங்கள் அப்படி கூட வாங்கி வந்து பயன்படுத்தலாங்க. ஸோ ஆனால் இதை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும்பாலில் கொதிக்க வச்ச பசும்பாலில் இந்த முருங்கை பிசின் பவுடரை கலந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்தால் போதும், நிறைய கலந்துக்கிட வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் உங்கள் உடலில் வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படுறது. அந்த அளவுக்கு வந்து அபார நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.